Idhayam wishes you a very happy new year.
America வரலாற்றில் மிக மோசமான அதிபர் ஜோ பைடன் தான் என்று அதிபராக பதவியேற்குள்ள Donald Trump விமர்சித்துள்ளார். அமெரிக்காவில் நடந்த அதிபர் தேர்தலில் Donald Trump வெற்றி பெற்றார். வரும் 20ஆம் தேதி அந்நாட்டு அதிபராக பதவியேற்க உள்ளார். இதற்கிடையே நியூ ஓர்லன்ஸ் நகரில் புத்தாண்டு கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்த மக்கள் மீது மர்ம நபர் நடத்திய தாக்குதலில் 15 பேர் பரிதாபமாக கொல்லப்பட்டனர். இந்த சூழலில் அமெரிக்கா இந்நாள் அதிபர் ஜோ பைடனை விமர்சித்து வருங்கால அதிபர் Donald Trump அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் பயங்கரவாதம் மற்றும் பிற வன்முறை குற்றங்களால் அமெரிக்காவில் மோசமான நிலை ஏற்பட வாய்ப்புள்ளது என்று பல முறை கூறியிருந்தேன். இப்போது பைடன் நிர்வாகத்தில் அமெரிக்காவின் பாதுகாப்பு மிகவும் மோசமாகியுள்ளது. கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவு நிலைமை மோசமாகிவிடும் என சொன்னது இப்போது நடந்துவிட்டது என்று விமர்சித்துள்ளார். மேலும் அமெரிக்க வரலாற்றிலேயே மிக மோசமான அதிபர் ஜோ பைடன் தான் என்று விமர்சித்த அவர், ஜனநாயக கட்சியினர் அமெரிக்காவுக்கு செய்த கொடுமையை மக்கள் மறக்க மாட்டார்கள் என்று சாடியுள்ளார். குடியேற்ற கொள்கையில் பைடன் அரசு எடுத்த முடிவுகளை குறிப்பிட்ட ட்ரம்ப், நாட்டின் எல்லைகளை திறந்துவிட்டால் இதுபோன்ற அசம்பாவிதங்கள் தான் நடக்கும். அமெரிக்காவின் நீதித்துறை, புலனாய்வுத்துறை, உள்ளாட்சி அமைப்புகள் என அனைத்தும் செயலிழந்துவிட்டன. சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் செய்யும் அடாவடிகள் எல்லை மீறி போவதற்குள் இதில் CIA தலையிட வேண்டும் என்று Donald Trump வலியுறுத்தியுள்ளார்.